சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அற்புதங்களின் தேவனும் அன்போடு கூட நம்மை அரவணைத்து ஆறுதல் படுத்தி நன்மையான பாதையிலே நீதியின் வெளிச்சத்தை கொடுத்து நித்தம் நடத்துமா இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் இந்த பூமியிலே வாழ்கிற காலங்கள் இயேசுவை அறிந்திருப்பது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் குப்பை என்று விட்டுவிட்டேன் சொல்லி அவர் சொன்ன அந்த வார்த்தைக்குரிய பகுதிகளை நீங்களும் நானும் இயேசுவை அறிந்திருப்பது எவ்வளோ பாக்கியம். அந்த நிலையிலிருந்து இன்னும் அவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். அதற்காக நாம் எதையும் இழக்கவும் எதையும் செய்யவும் தயார் என்ற நிலைமையில் நம்ம வலுவெடுத்து கொண்டு வந்திருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி, நொறுக்கப்படுதல் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நொறுக்கப்படுதலை, தெய்வீகமில்லாத அந்த நொறுக்கப்படுதல் அது சுகமாக்கப்பட வேண்டும். அந்த சுகத்திலே தேவன் கொடுக்கிற சுத்திகரிப்பு, தேவன் கொடுக்கிற viduthalay, தேவன் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக முழுமைப்படுத்துகிற காரியம், அது தேவனத்தில் கிட்டி சேர்வதற்கு வளர்ச்சிக்கும் முதிர்ச்சிக்கும் உதவி செய்கிற காரியம் இருக்குன்னு பார்த்து கொண்டு வந்தோம். ஒரு நபருக்குள்ளே தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதல் இருந்தால் என்னென்ன விதமான காரியங்கள்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் அதை அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லிக் கொண்டு வந்தேன். அதிலே கடைசியாக நான் சொல்ல விரும்புகிற காரியம், ஒரு நபருக்குள்ளாக தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதல் மிதமிஞ்சி வெளிப்படுவதற்கான சில உதாரணங்கள். ஒருவேளை அது உங்களுக்குள்ள இருக்கலாம், அல்லது நீங்கள் பழகுகிற பிற நபருக்குள்ள இருக்கலாம். நான் சொல்லப்படுற இந்த காரியங்களை குறித்துக் கொள்ளுங்கள் அல்லது கவனித்து வாருங்கள். இது மிதமிஞ்சி எப்படி வெளிப்படுது அப்படின்னா, நீங்கள் ஒரு நபரோடு பேசி கொண்டிருப்பீங்க, அவர் ரொம்ப நல்ல நபராக இருப்பார். ஒரு நல்ல நபரோடு கூட நீங்கள் பேசி கொண்டிருக்கும் போதே திடீரென்று ஒன்றுமே உணர்வே இல்லாத போல அந்த நபர் அல்லது அவருடைய ஒரு பகுதிக்குள்ளிருந்து பேசிக்கொண்டது போல் நீங்கள் உணர்ந்துட்டு இருப்பீங்க. நல்லா பேசிகிட்டு இருப்பீங்க, நல்ல நபராக இருப்பீங்க. நான் பேசும்பொழுது அவருக்குள்ளே அது போகுதா, அது புரியுதா, அவர் ஏற்றுக்கிறாங்களா, அவங்களுக்குள்ள அது ஏதாவது மாற்றம் நடக்குதான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பகுதிக்குள்ளே ஒரு உணர்வே இல்லாத போல, எந்த விதமான ஒரு கவனித்தல் இல்லாத போல நீங்கள் பார்க்கிற அந்த நல்ல நபருக்குள்ளே காணப்படுகிற ஒரு பகுதி அது மிதமிஞ்சி காணப்படும் பொழுது நீங்களே சொல்லுவீங்க, என்னது நான் இவ்வளோ நல்லவர் நினச்சி இவ்வளோ காரியம் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் அவருக்குள்ளேருந்து எந்த விதமான ஒரு காரியத்தை ஏற்றுக்கொண்டது போல தெரியவில்லையே என்று சொல்லத்தக்கதான ஒரு செயல் காணப்படுமானால் அது அவருக்குள்ள இருக்கிற தெய்வீகம் இல்லாத ஒரு நொறுக்கப்படுதலுடைய ஒரு தன்மையாக இருக்கிறது. ஒருவேளை மற்றவங்க உங்கள்கிட்ட பேசும்பொழுது கூட உங்களை பார்த்து சொல்லிப்பாங்க, நான் இவ்வளோ நல்லவங்களா உங்களை பார்த்துருக்கிறேன், இது வரைக்கும் உங்களை பார்த்ததெல்லாம் அப்படி தான், ஆனால் இப்போது நான் உங்கள்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் அதை குறித்து கொஞ்சம் கூட உணர்வுக்குள்ளே வருவது கிடையாது, அது ஒரு புரிந்து கொள்வதிலே உங்களுக்கு நடக்கலை, எந்த விதமான ஒரு அசைவு மாற்றம் இல்லாமல் அப்படியே இருக்கிறீங்களே என்று நம்மை குறித்து யாராவது சொல்கிறாங்கன்னா ஒரு தெய்வீகங்களால் நொறுக்கப்படுற தன்மை நமக்குள்ளே ஏதோ சில பகுதிகள் அப்படி நம்மை பிஹேவ் பண்ண வைக்கிறது அல்லது இருக்க வைக்கிறது என்பதை அறிந்து கொள்வீர்களானால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்மாவை முழுமைப்படுத்த விரும்புகிறார். நம்முடைய இருதயத்தை சுகப்படுத்தி முழு இருதயத்துக்குரிய காரியத்தில் கொண்டு வர விரும்புகிறார். பிரிக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, பகுக்கப்பட்ட, சிதறப்பட்ட ஒரு காரியங்கள் மாற வேண்டும். அதற்கான சூழ்நிலைகளிலிருந்து ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அற்புதத்தை இந்த விடுதலையின் ஊழியத்திலே ஆண்டவர் செய்கிறதை எங்களுடைய கூட்டங்களை நாம் அதிகமாக பார்த்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியான மூலமாக வருகிற அந்த கூட்டத்தினுடைய வெளிச்சத்திலே நொறுக்கப்படுவதற்குள்ளாக இருக்கிற ஊழியத்தில் எத்தனை பேருடைய வாழ்க்கையில துக்கம், வேதனை, கலக்கம், திகில், பரிசுத்த குலைச்சல், அவமானம், நிந்தை போன்ற பல காரியங்களால் நொறுக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் மாற்றுகிறார். அது உங்களுக்கு நடக்கும் என்பதை எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்குள்ள அல்லது நீங்கள் ஊழியம் செய்கிற பிறருக்குள்ள, நீங்கள் பழகுகிற மற்றவருக்குள்ள காணப்படுகிற தெய்வீகம் பெற்ற நொறுக்கப்படுவதற்கு ஒரு தீர்வு இயேசு என்பதை அறிந்து கொள்ள தேவன் உதவி செய்வாராக. எங்கள் அன்பு தகப்பன் இயேசு ராஜாதி ராஜாவின் நாமத்தில் எங்களுக்கென்று வைத்திருக்கிற சகல வெளிச்சத்துக்காக நன்றி சொல்லி, இருளை அகற்றுகிற, வேதனையை மாற்றுகிற, நொறுக்கப்படுதலை நீக்கி சுகமாக்குகிற ஒரு ஊழியத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாய் எழும்பிட உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you.